இப்போ ஸ்னோ கொட்டுக்கு போகுது பாருங்க. எப்படி ஸ்னோ கொஞ்சம் கொட்டி இருக்குன்னு பாருங்க பிள்ளை மக்களே. வாங்க பார்க்கலாம் கனடாவில் ஸ்னோ எப்படி இருக்குன்னு உங்களுக்காக. நீங்கள் பாருங்க எவ்வளோ ஸ்னோ கொட்டி இருக்குன்னு. இப்போவும் கொட்டி கொண்டு இருக்குது. எல்லாம் அப்படியே வெள்ளை கம்பளம் பிரிச்சா போல பனி. பாருங்க வீடுகள் எல்லாத்தையும். இப்போ அடுத்த சினோக்கு ரெடியாகி கொண்டு இருக்குது. உங்களுக்காக லைவில் விட்டு கொண்டு இந்த குளிருக்குள்ளையும் எங்கள் யூடியூப். இந்த பாருங்க வீடுகள் எல்லாம். பயங்கர செஞ்சு பாசாரி நடக்கிற இது கூடிய எல்லா இடமும் சினோ ஒரு தூரம் வலிக்கவும் இல்லை. இந்தா.